ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்டா என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வல்வெட்டித்துறையில் இந்த சிவன் ஆலயத்தினுடைய கொடியேற்ற திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய காலை 6ஆம் திருவிழா பகல் திருவிழாவை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். பார்த்து நீங்களும் முருகனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கோயிலில் சிறப்பம்சம் என்னென்றால் முதல் 3 தினங்கள் பிள்ளையாருக்காகவும் திருவிழா நடைபெறுகின்றது. அடுத்த 3 தினங்கள் முருகனுக்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த 6ஆம் நாள் திருவிழா முருக தரிசனத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். வாங்கோ போய் பார்த்து முருகனுடைய தரிசனத்தையும் வல்வை வாலாம்பிகா சமேத ஸ்ரீ வைத்தீஸ்வரநாதருடைய தரிசனத்தையும் பெற்று இவ்வுலகில் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காணொளிக்குள் உள்ளே செல்வோம். வாங்கோ போவோம்.
பாசாங்குசதரவல்லவம்பாதேவி சமேத சித்தி விக்னேஸ்வர சமூகம் ஸ்ரீமத் கைலாசவாச ரிஷபவாகனாரூட வாலாம்பிகாதேவி சமேத வைத்தியநாத வைத்தீஸ்வர சமூகம் கருடவாகனாரூட பஞ்சாயுதர பூர்லக்ஷ்மி மகாலட்சுமி சமேத ஸ்ரீமன் நாராயண சமூகம் சரஸ்வதி தேவி சமேத பிரம்மதேவ சமூகம் ஐராவதன வாகனாரூட திரியஸ்திரியம் சக்கோடி தேவதா சமேத தேவேந்திர சமூகம் சக்திஹஸ்த சித்திரமயூர வாகன வள்ளிதேவா சமேத சுப்பிரமணிய சமூகம் ஞானபத்ரபூரிகா பத்ரகாளி சமேத ஆதிசிவ வீரபத்ரீஸ்வர சமூகம் வாகனாரூட பூரண புஷ்பகலாம்பிகா சமேத ஹரிஹரபுத்திர சமூகம் குபேர ஈசாதி பிரம்மா விஷ்ணு தசதிக்பால சமூகம் வாகீஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராயணி இந்திராணி சாமுண்டா சப்தமாத சமூகம் அஷ்டகோடி ராகிணி துரோத்வத ஆதி பைரவேஸ்வர சமூகம் அகண்டமாதிமாள் சமூகம்.
சாடையில வச்சு கட்ட போறாங்க.
முன்னால மூடி கிடந்தது.
சுவாமி பிரீத்தியமான தேவாரம்.
திருச்சிற்றம்பலம். புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனி பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மானிடரே. ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு வாணிபதம் நாடு. திருச்சிற்றம்பலம்.
प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीं महिषाः। गोभूत्रेभ्यः शुभं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु। कालो वर्षतु पर्जन्यः।
திருச்சிற்றம்பலம்.
அம்பிகா தேவி சமேத சித்தி விக்னேஸ்வர சித்தே ஸ்ரீமத் தட்சண கைலாசவாச ரிஷப வாகனாரூட வாலாம்பிகா சமேத வைத்தீஸ்வர சுவாமினே சித்தே சித்திரமயூர வாகனாரூட சக்தி கஸ்த வல்லி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியேஸ்வர சித்தே கருட வாகன வஞ்சாயுதர ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீமன் நாராயண சித்தே கம்சவாகன பத்மாசன கம்சத்யரத சரஸ்வதி சமேத பிரம்மதேவ சித்தே ஐராவத வாகனாரூட திரியத்ரிம்சத் கோடி தேவதா சமேத தெய்வேந்திர சித்தே பூர்ண புஷ்கலா தேவி சமேத ஹரிகரபுத்திர சித்தே இந்திராகினி ஜமன் நிர்தி வர்ண வாயு குபேர ஈசானாதி அஷ்டதிக்பால தேவதாய சித்தே பிராமி மாகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாத்ரா சித்தே அஷ்டகோடி டாகினி சாமுண்டாதி சமேத சேத்ரஸ்ய பாலகாய சித்தே அகண்ட பூஜோபகர்ண நிர்மால்ய வக்ஷண வாலாம்பிகா சமேத வைத்தீஸ்வர சுவாமி நதுனி சண்டேஸ்வராய சித்தே.
நாளைய தினம் ஆறுமுக பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்று 7ஆம் நாள் காலை இரவு சந்திரசேகர் பட்டம் நடைபெறும். சிவபெருமான், பிள்ளையார், முருகப்பெருமான் ஆகியோர் வீதி வலம் வந்து அருள் காட்சி தர இருக்கின்றார்கள். இந்த சந்திரசேகர் பட்டத்தை சிறுவர்கள் உட்பட அனைவரும் தரிசித்து இந்த வரலாற்றை பக்தி பூர்வமான இந்த ஆலயத்தினுடைய மகிமையை அறிய அனைத்து சிறுவர்களையும் ஆலயத்திற்கு கூட்டி வந்து இந்த சந்திரசேகர் பட்டத்தை தரிசிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.